வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. மூணு ஏக்கரை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோவாய் தாண்டி கொஞ்சம் தூரம் வரணுங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்ரல் ரோட்டில் வந்து அப்படியே உள்ளே வந்து மண் தடமாக மாறிக்குங்க. தடமெல்லாம் முப்பது அடி தடமுங்க. மூணு ஏக்கரா கிளசரு பூமியாக ஸ்கொயராக வந்துருங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி. சொல்லும் விலை ஏக்கரா ஐம்பது லட்சம், நெகாசிபிளுங்க. ஒரு போர் அவைலபிளுங்க இருக்குது, சர்வீஸ் இல்லை. பாருங்கள், உள்ளே வந்து ஒரு லைன் கிராஸோ இல்லை ட காத்தாடியோ டவரோ எதுவும் இல்லைங்க. பூமி இதுதானுங்க. உங்களுக்கு கிழக்கு சருவுங்க, நல்லா ஸ்கொயராக வந்துடும். பிட்டு சூப்பர் பிட்டுங்க. பக்கத்தில் எல்லாம் குடியிருக்கிறாங்க. வீடியோவில் பாருங்கள், வீடுகளாக தெரியும். நீங்கள் காத்தாடி அங்கங்கேயும் ஓடிட்டு இருக்குதுங்க. அதாவது இந்த காட்டுக்கும் அந்த காத்தாடிக்கும் நாலு வயல் தள்ளி இருக்குதுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ஏதாவது காத்தாடி இருக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம். நான் இங்கேருந்து வீடியோ போகிறனால உங்களுக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. காத்தாடி நாலு வயல் தள்ளி இருக்குதுங்க. இந்த காட்டுக்குள்ளே இல்லைங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது பூமி. ஸ்கொயரான பூமிங்க. நல்லா செம்மண் பூமி. வர உழவும் கூட ஈரம்பத்துலேயே ஓட்டுறது ஒரு ஒரு ஓட்டி பார்த்துருக்குறாங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. கிளசரு பூமி. மிஸ் பண்ண வேண்டாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா காரச்சேரி, தேகானி, வடசுத்தூர் வந்தீங்கன்னா வடசுத்தூர் வழியாக அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் காட்டம்பட்டியிலேருந்து உள்ளே வந்துக்கலாமுங்க. நைட் அருமையான ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நானும் இது முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக இருக்கிறது தான் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி போகிறேனுங்க. இதுக்கு மேலே கம்மியாக எங்கேயுமே இல்லைங்க பூமி. ஐட்டம் நல்லா இருக்குதுங்க. பாருங்க, போர் போட்டு வச்சுக்கிறாங்க, சர்வீஸ் இல்லைங்க. சுற்றி வர லொக்கேஷன் காட்டுற பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, நம்ம வந்து பிராய்லர் கோழி வளர்த்துறாங்களுங்க அந்த பண்ணை. நீங்கள் ஏன் தாய் கோழி பண்ணை நினச்சிக்க வேண்டாங்க. எல்லா ஆப்ஷனும் சொல்லிடுறேன். விருப்பம் உள்ளவர்கள் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டம் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி.